வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்களின் ஆதிப்பண்புன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. கதையை வாசிக்கிறேன். என் ஃப்ரெண்டோட அண்ணா அப்பா பேர் சார்லி அபயசிங்கர். இவர் பெட்ரூம்லேருந்து ஹாலில் இருக்க சேரில் வந்து உட்கார்றதுக்கு தட்டு தடுமாறி இதுக்கடையில் ஒரு ரெண்டு தரம் நின்று மூச்சு வாங்கி மெதுவாக வந்து சேரில் உட்கார்றாரு. அவரோட பன்னெண்டு வயசில் ஒரு காட்டு யானையை தனியாக சுட்டு வீழ்த்தியிருக்காரு. இதை எனக்கு சொன்னது என்னோட யூனிவர்சிட்டியில் படித்த ரோஹான், அவருடைய மகன். யானையை சார்லி சுட்டது நிக்க விரட்டிய காட்டில். அந்த காடு எனக்கு ரொம்ப பழக்கமானது தான். ஏன்னா நான் கொழும்புல டாக்டராக பாஸ் பண்ணதும் எனக்கு அரசாங்கம் தந்த முதல் வேலை நிக்க விரட்டிய ஆஸ்பத்திரியில் தான். ரோகான் சொன்னதை உடனேயே நம்புனேன். அங்கே என்கிட்ட வந்த நோயாளிகளில் பார்க்க எல்லாருலேயும் யானை அடித்து வந்தவங்க தான் ஜாஸ்தி. யானையை கொன்றவங்களுக்கு வைத்தியம் பார்த்துருக்கேன். யானை கொன்றவங்களையும் வெட்டி பிரேத பரிசோதனை செஞ்சுருக்கேன். நிக்க விரட்டியால் நடந்த ஒரு சம்பவம் தான் என்னைய மேல் படிப்புக்காக நாட்டை விட்டு விரட்டுச்சு. ஒரு பிணம் காட்டுக்குள்ளே கிடக்கிறதா தகவல் வந்துச்சு. காட்டுக்குள்ளே போய் பிணத்தை பரிசோதிக்கும்படி எனக்கு ஆன கொழும்புலேருந்து வந்தது. நானும் போலீஸ்காரனும் பிணத்தை தேடி காட்டுக்குள்ளே போனோம். என்னோட வேலை பிணத்தை பரிசோதனை செய்கிறது மட்டும்தான். வழக்கம் போல் யானை அடித்து மரணம்னு எழுதுறதுக்கு தயாராக வந்திருந்தேன். சோதிச்சதில் கழுத்தில் வெட்டுக்காயம் இருந்தது. இது கொலை தான். ஆனால் யானை அடித்து மரணம்னு போலீஸ் தீர்மானிக்கணுன்றதுக்காக பிணத்தை காட்டுக்குள்ளே வீசி இருக்காங்க. போலீஸ்காரன் சொன்னான், சார் யானை அடித்து மரணம்னு எழுதிடுங்க சார், கொலைகாரனை பிடிக்க முடியாது கண்டிப்பாக. நீங்களும் நானும் கோர்ட்டுக்கு அலையணும் சார். ராத்தோடு ராத்திரியாக நான் இந்த காட்டில் பணத்துக்கு காவலாக வேற நிற்கணும் சார், ப்ளீஸ். நான் இங்கிலாந்துக்கு போய் மகப்பேறு மருத்துவத்தில் விசேட படிப்பு படித்தேன். என்னோட பேருக்கு பின்னால் எம்ஆர்சிஓஜி எழுத்துக்கள் சேர்ந்துக்கிட்டேன். ஆனால் கொழும்புல எனக்கு வேலை செய்ய பிடிக்கலை. கனடாவிலிருந்து உடனே மருத்துவர் தேவைன்னு கடிதம் வந்தபோது நான் கனடா வந்தேன். மருத்துவமனையை அப்போ தான் புதுசாக கட்டி முடிச்சிருந்தாங்க. கனடா உலகத்திலேயே ரெண்டாவது ஆகப்பெரிய தேசன்றதை நான் உணரவே இல்லை. அங்கே எந்த பகுதியில் வேலைன்னு சாதாரண கேள்வியை கூட நான் கேட்கல. எனக்கு கிடைச்ச நியூ பவுண்ட்லேண்டு மிகவும் பின்தங்கிய பிர பிரதேசம். அது ஒரு குட்டி தீவு. அதோட கனடாவின் பத்தாவது மாநிலமும் கூட. இலங்கையிலையும் பார்க்க ஆறு மடங்கு பெருசு. பனிக்காலத்தில் குளிர் இருபது டிகிரி முப்பது சென்டிகிரேட் வரைக்கும் இறங்கும். ஆர்டிக் வட்டம் எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்ததால் அங்கேருந்து காற்று வீசும்போது குளிர் நாற்பது சென்டிகிரேட்டுக்கு இறங்கிடும். இதையெல்லாம் பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நியூ பவுண்ட்லேண்டில் தலைநகரம் சென்ட் ஜோன்ஸ். அங்கே தான் ரோகான் என்ஜினியராக வேலை பார்த்தான். தற்செயலாக அவனை சந்தித்த போது நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. உலகம் கவனிக்காத பனி பிரதேசத்தில் பத்து வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட யூனிவர்சிட்டியில் ஒன்றா படித்த நண்பனை பார்க்கறது எத்தனை அபூர்வம். சார்லிட்ட நான் பல வருஷமாக கேட்க நினச்ச கேள்வியை கேட்டேன். எப்படி பன்னெண்டு வயசில் உங்களால் யானையை சுட முடிஞ்சுது? என் அப்பாவோட புத்திமதி இதுதான். உன் உயிரை உன் சம்மதமின்றி எதுவும் பறிக்க முடியாது. பதட்டம் அடையக்கூடாது, நம்பிக்கை இழக்காத, நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேட்டைக்கு போனபோது திடீர்னு ஒரு யானை என் முன்னாடி வந்துச்சு. அப்பா சுடுன்னு சொன்னார். நான் சுட்டேன். யானையின் மண்டையோட்டில் ஒரு விசித்திரம் உண்டு. தந்தங்களுக்கு நேர மேலே நெத்திக்கு கீழே ஒரு ஓட்டை இருக்கும். என் அதிர்ஷ்டம், நான் சுட்ட குண்டு ஓட்டைக்குள்ளே நுழைஞ்சு மூளையை தொலைச்சுது. யானை ஒரு நிமிஷம் ஆடாமல் திகச்சு நின்று பின்னாடி பக்கவாட்டில் சரிஞ்சு விழுந்தது. இப்போ கூட என் கனவுகளில் இந்த காட்சி அடிக்கடி வருது அப்படின்னார். நான் நியூ பவுண்ட்லாண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாச்சு. மருத்துவமனை அனுபவம் ரொம்ப வித்தியாசமானது. அங்கே வேலை செய்யும் போது எனக்கு நிக்கவரட்டிய ஆஸ்பத்திரி நினைவுக்கு வரும். ஒரு நாள் முழுக்க பயணித்து ஆட்கள் வருவாங்க. நிக்கவரட்டியாவில் யானை அடித்து பிணங்கள் வர்றது போல் இங்கே அநேகமாக குளிரில் உறைஞ்சு போன பிணங்கள் வரும். அதை பிரேத பரிசோதனைக்கு அனுப்புவோம். குளிரில் அரைகுறையாக உறைஞ்சு போன உடல்களும் வரும். முதல்ல தாக்கப்படுறது உடலின் நுனிப்பாகங்கள் தான். கை விரல்களும் கால் விரல்களும் விரைச்சி செயலற்றதாகிவிடும். அதை உடனுக்குடனே அகற்றணும். முழு கால்களை இழந்தவங்களும் உண்டு. எங்கள் நாட்டில் மூட நம்பிக்கை ரொம்ப இருந்துச்சு. அதுக்கெல்லாம் நான் பழகிட்டேன். ஆனால் ஒரு வெள்ளைக்கார நாட்டில் மூட நம்பிக்கைகளை நான் எதிர்பார்க்கல. மிஸ்ஸஸ் ஜேசனுக்கு நடுத்தர வயசு. ரெண்டு முறை அவர் கருச்சரித்து பாதியிலேயே கரு கலைஞ்சு போச்சு. மூணாவது தடவையாக என்கிட்ட வந்திருந்தார். அவரை கவனமாக பரிசோதித்தேன். அவரும் எச்சரிக்கையாக தான் இருந்தார். ஒரு முறை சோதித்த போது குழந்தை ஒரு வயிற்றுல எக்கச்சக்கமாக பெருத்து போய் கிடந்தது. ஆபத்து. சிசேரியன் மூலம் குழந்தைய வெளியே எடுக்கணும்னு அடுத்த நாளை குறித்து கொடுத்தேன். அந்த நேரம் அவர் தன்னோட கையுறை க்ளவுஸை தவறுதலாக கீழே நழுவ விட்டுட்டார். உடனேயே மற்ற கையுறையும் கீழே எரிஞ்சார். இது கெட்ட சகுனமாக இருக்குது, இன்னொரு தேதி தர முடியுமான்னு கேட்டார். கொடுத்தேன். அவர் சிசேரியனுக்கு வந்தபோது உள்ள குழந்தை இறந்து போயிடுச்சு. அவர் மனம் உடஞ்சி அழுதார். தன்னோட மூடத்தனத்தை எண்ணி எண்ணி வருந்தினார். அவருக்கு ஆறுதல் சொன்னேன். தயங்கி தயங்கி நின்னார். பின்னாடி ஒரு அலை திரும்புறது போல என்னைய பார்த்தபடியே பின்னாடி நகர்ந்தார். சில மாதங்கள் கழித்து மறுபடியும் கருவுற்று மிஸ்ஸஸ் ஜேசன் வந்தார். ஒரு ஒரு மாதமும் பரிசோதித்தேன். மறுபடியும் குழந்தை பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நாள் கழித்து காலையில் நேரம் அவருக்கு சிசேரியன் செய்ய நாள் குறித்து கொடுத்தேன். அவர் உடனேயே சரின்னு சொல்லிட்டார். இந்த தரம் அவர் கையுறையை கையில் இறுக்கமாக பிடிச்சபடிக்கு இருந்ததுனால ஒருவித அசம்பாவிதமும் நடக்கலை. எனக்கு தலைநகரில் வேலை இருந்தது. அதை முடிச்சுட்டு ரோஹானை சந்தித்தேன். அவன் ரம்யா எப்போ வர்றா அப்படின்னு கேட்டான். அவளை நான் காதலிக்கிறது அவனுக்கு தெரியும். நான் கொழும்பு போய் அவளை அழைச்சிட்டு வரணும்.
வின்டர் முடிஞ்ச பிற்பாடு போகலான் இருக்கேன்னு தான் திட்டோன்னு சொன்னேன். லஞ்சை முடிச்சுட்டு கிளம்புன போது ரோஹான், இன்னைக்கு புறப்பட போறியான்னு கேட்டான். ஆமாண்ணே. நீ ஒரு முட்டாள் அப்படின்னா. ஏன்னே? இன்னைக்கு பெரிய பனி புயல் வீசப்போகுது, வெதர் ரிப்போர்ட்டை கேட்டியா, டிவியில் சொல்லிகிட்டு இருக்காரே அப்படின்னா. எப்படி போகாமல் இருக்க முடியும், மிஸ்ஸஸ் ஜேசனோட சிசேரியனுக்கு நாளை காலையில் எட்டு மணிக்கு நான் இருக்கணுமே அப்படின்னே. முட்டாள், நீ போகாட்டி என்ன நடக்கும், செய் மாத்திரம் இல்லை தாயும் இறந்து போயிடலாம், என்னோட கடமை அப்படின்னே. சரி கவனமாக போ, அங்கே போய் சேர்ந்ததும் எனக்கு டெலிஃபோனில் தகவல் சொல்லு அப்படின்னா. என்னுடைய எஞ்சிய வாழ்நாளில் நான் என்றைக்கும் மறக்க முடியாத ராத்திரி தொடங்குச்சு. மிஸ்ஸஸ் ஜேசன் என்கிட்ட சொன்னது நினைவுக்கு வந்தது. நீங்கள் கொழும்புல படிச்சிருக்கீங்க, லண்டனில் படிச்சிருக்கீங்க, கனடாவில் படிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட மூணு நாடுகளுடைய அறிவு இருக்குது. நீங்கள் தான் என்னுடைய சிசேரியனை செய்யணும். எப்படியும் நான் போய் சேரணும். மருத்துவமனை மேரிஸ்டவுன்ற நகரத்தில் இருந்தது. சென்ட் ஜோன்ஸில் இருந்து அதனுடைய தூரம் முந்நூறு கிலோமீட்டர். சாதாரண நாளில் அஞ்சு மணி நேரத்தில் கடந்துடலாம். நீண்ட சாலை போக்குவரத்து வேற குறைவாக இருந்துச்சு. நிம்மதியாக காரை ஓட்டலாம். சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளார போய் சேர்ந்துடலான்னு பட்டுது. ரெண்டு மணி நேர பயணம் ஒருவித பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. பின்னாடி தான் பனி புயல் ஆரம்பமாச்சு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் புது கார் வாங்கியிருந்தேன். பனிக்கால டயர் பூட்டிய ஃபோர்ட் கிரவுண்ட் விக்டோரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது டிசம்பர் மாதம். ஆரம்பத்திலிருந்தே வானம் சாம்பல் நிறத்திலேயே இருந்துச்சு. சூரியன் அங்கே இருக்கிறதுக்கான அறிகுறியே கிடையாது. வண்டியோட வேகத்தை கொஞ்சம் குறைச்சேன். நாலு மணி ஆன போது பாதி தூரத்தை கடந்திருந்தேன். திரும்ப முடியாதுன்றபடியால் எப்படியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதுன்னு முடிவு செஞ்சு போக ஆரம்பித்தேன். மேலே ஏழு மணி ஆனப்போ மீதி தூரம் நூறு கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. இந்த பாதையில் லைட் கம்பங்கள் இல்லாதல வழியெல்லாம் இருட்டாக இருக்கும். பனியோ கொத்து கொத்தாக கொட்டுச்சு. பார்க்குற இடம்லாம் வெண்பனியெல்லாம் நிறைஞ்சிருந்தது. ஒரே பனி பாலைவனம்னு சொல்லலாம். இதை கனடாவில் ஒயிட் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. வீடுகள் இல்லை, மரங்கள் இல்லை, வேறு வண்டிகளும் இல்லை, ஒரே தனிமை தான். கார் கண்ணாடி துடைக்கிற துடைப்பான் வைப்பர் வேகமாக வேலை செஞ்சிச்சு. அப்படியும் பனி கொட்டினபடிக்கே இருந்துச்சு. எங்கே ரோடு போகுது, எங்கே எது என்னுடைய பக்கம், எது எதிர்பக்கம், ஒன்றையுமே யூகிக்க முடியல. கார் முகப்பு வெளிச்சம் பத்தடி தூரம் கூட பாயலை. காரில் ஒரு டேப் ஓடிக்கிட்டு இருந்தது. கரகாட்டக்காரனில் வர்ற பாட்டு. இளையராஜா இசையமைச்சு அவரும் சித்ராவும் பாடினது. இந்த மான் உங்கள் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும். பாடலை கேட்டு கொஞ்சம் உற்சாகம் வந்தது. ரம்யாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அவளும் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். தண்ணீர் சூழ்றது போல் என்ன அவளை சுற்றி அணைச்சிக்கிறத நினச்சி பார்த்தேன். காரில் என்னோட ரம்யாவும் இளையராஜாவும் சித்ராவும் பயணம் செஞ்சாங்க கனவுல.
ரோட்டை பிரிக்கிற மஞ்சள் கோடோ வெள்ளைக்கோடோ தெரியல. ஒரு மைல் நீளமான குளம் ஒன்று அந்த பாதையில் கிடந்துச்சு. இந்த நேரம் அது உறைஞ்சு போயிருக்கும். ஒருவேளை கார் எதிர வர்ற பாதையில் போகுதோன்னு நினப்பு வந்துச்சு. அடுத்த கணம் கார் பள்ளத்தில் உருள தொடங்குச்சு. பத்து இருபது தடவை உருண்டு ஐம்பது அடி கீழே விழுந்து உறைஞ்சு போன குளத்தில் தலைகீழாக கிடஞ்சுது. அத்தனை தரம் கார் புரண்ட போதும் எனக்கு நினைவு தப்பவே இல்லை. டேப்பில் ஓடின பாட்டு தலைகீழாக ஒழிச்சு சடுதியில் நின்று போச்சு. பனி தொடர்ந்து காரை மூடிருச்சு. முதல்ல மனசில் நினைவுக்கு வந்தது உறைஞ்சு போன உடல்களை தள்ளிக்கிட்டு போகிற காட்சி தான். என்னோட உடலை கண்டுபிடிப்பாங்களா? எத்தனாவது நாள் என்னோட உடலை தள்ளிக்கிட்டு போவாங்க? பனி காரை மூடுறதுக்கு எத்தனை மணி நேரம் பிடிக்கும்? சில வேளை ரோகன் ஆஸ்பத்திரியை கூப்பிட்டு விசாரிக்கலாம். இந்த நேரத்தில் டெலிஃபோன் வேலை செய்யுமா? மிஸ்ஸஸ் ஜேசன் வந்து காத்துக்கிட்டு இருப்பார். அவரோட சிசேரியனை யார் செய்வாங்க? ரம்யாவுக்கு சொல்வாங்களா? எத்தனை நாள் கழித்து தகவல் போகும்? தீவில் பிறந்து நிக்கவரட்டியா காடுகளில் அலைஞ்சு லண்டனில் படித்து மேரிஸ்டவுன் பியூரின் மருத்துவமனையில் மகப்பேறு வைத்தியம் செய்ய வந்த என் விதி இப்படி முடியணுமா? ஒரு வித பேய் வேகத்தில் கார் சில்லுகளின் தடயத்தையும் என் வரலாறையும் பனிப்புயல் அழிச்சிக்கிட்டு இருந்துச்சு. கதவை உடச்சி வெளியே வர முடியாது. அது நெளிஞ்சு போய் கிடந்துச்சு. உடலில் எங்கேயாவது காயம் இருக்கான்னு தடவி பார்த்தேன். இல்லை. தலைகீழ தொங்குறத நேராக்க முடியுமானா அதுவும் முடியலை. புவியீர்ப்பு மையம் நழுவுச்சு. வெளியே போனால் இன்னும் நிலைமை மோசமாயிரும். உள்ளே இருக்கிறது தான் பாதுகாப்பானது. என்னோட மருத்துவ அறிவை கொண்டு எத்தனை மணி நேரத்தில் சாவு வரும்னு கணிக்க முயற்சி பண்ணேன். நாலு அடுக்கு உடை, தலையில் தொப்பி, கையில் க்ளவுசஸ், காலில் தடித்த சாக்ஸும் ஷூஸும், கழுத்தை சுற்றி கம்பளி ஸ்கார்ஃபு. வெளியே முப்பது டிகிரி இருந்துச்சு, உள்ளேயும் அதுதான். ஆர்டிக் காற்று அடிக்கிறதுனால வெளியே சீக்கிரத்தில் நாற்பது டிகிரி ஆகிடும். காரின் குளிரோட நிலைமை ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு டிகிரி கீழே போய்கிட்டு இருந்துச்சு. முதல்ல கை கால் விரல் நுனிகள் வரைக்கும் மூக்கு வரைக்கும், பின்னாடி உடல் மரத்து போக ஆரம்பிக்கும். உதடுகள் காய்ந்து தான் பாட்டுக்கு துடிச்சு, உணர்ச்சியே இல்லை. இந்த மான் உங்கள் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும்னு பாடுனேன். வேறு வார்த்தைகள் தான் வெளியே வந்துச்சு. இதுவே என்னோட கடைசி பாட்டாக அமையலாம். மரணத்துக்கு முன்னாடி நினைவுக்கு வர்றது பனி குளிரில் இறந்தவங்களுடைய கதைகள் தான். ஒருத்தருடைய கை விரல்கள் விரைச்ச போது அவர் வளர்த்த நாயை குத்தி கொன்று அந்த வெதுவெதுப்பான ரத்தத்துக்குள்ள விரல்களை நுழைச்சி தன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. டைட்டானிக் மூழ்கின இடத்தை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. சென்ட் ஜோன்ஸ்லேருந்து அதனுடைய தூரம் வெறும் ஐநூற்றறுபது கிலோமீட்டர் தான். அதில் பயணித்தவங்க பெரும்பாலானவங்க பேர் குளிரில் விரைச்சி தான் இறந்து போனாங்க. பன்னெண்டு வயசில் யானையை சுட்டு வீழ்த்தின சார்லி சொன்னது நினைவுக்கு வந்தது. உன்னோட சம்மதம் இல்லாமல் உயிர் பிரியாது. பதட்டம் அடையக்கூடாது, நிதானம் தவறக்கூடாது, நம்பிக்கையை இழக்கக்கூடாது. எந்த நேரத்துலையும் மூளை கிளம்பி போகலாம். அதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படணும். நீ ஒரு டாக்டர், டாக்டர் போல யோசி. கண்ணாடி வழியாக ஒரு சின்ன சதுர பிரதேசம் இருளில் தெரிஞ்சிச்சு. உடல் இப்படியே தொங்கும். பின்னாடி விரைப்பு நிலை மெல்ல மெல்ல அதிகமாகி ரத்தம் உறையும்.
ஆழ்ந்த நித்திரை ஒன்று அணைக்கும். மனித உடல் அனுபவிக்கும் அதி அற்புத உறக்கமாக அது இருக்கும். கார் ஜன்னலில் டக்கு டக்குன்னு தட்டுற சத்தம் கேட்டுது. முதல்ல ஏற்பட்டது பயந்தான். காதை கூர்மையாக்குனேன். மறுபடியும் அதே சத்தம். தொங்குன நிலையில உடலை வளைச்சி திருப்பி பார்த்தேன். ஒரு உருவம் அசைஞ்சுது. கையில் டார்ச் வெளிச்சம் அங்கமிங்கும் ஆடிச்சு. வெள்ளை மனுஷ முகம், கருப்பு உட மேலே வெளிச்ச ஆடை போட்டிருந்தாரு. இந்த மனுஷன் என்னை காப்பாற்ற வந்தவன்னு தோணவே இல்லை. விரோதின்னு தான் நினச்சேன். என்னை கண்டுட்டான். உயிர் இருக்கான்னு கூர்ந்து பார்த்தான். நான் டக்கு டக்குன்னு மூணு தரம் கண்ணாடியில் தட்டுனேன். ஒரு விரலை வாயில குறுக்கா வச்சு சைகை செஞ்சான். என்னை பேச வேண்டான்னு சொல்கிறான். கைகளை சுழத்துனா என்னுடைய கார் கண்ணாடி மின்சார இயக்கத்தில் வேலை செய்கிறதல்ல. கைப்பிடியை தேடினேன். தலைகீழாக தொங்குனதுனால அது மேலே இருந்தது. அதை பிடிச்சு சுழத்துனேன். குளிர்காற்றும் பனித்திவளைகளுமா வேகமாக உள்ளே வந்து அடிச்சுது. அந்த மனுஷன் வலுவான தன் கைகளால் என்னை பிடிச்சு இழுத்தான். ஐம்பது அடி தூரம் என்னை மேலே இழுத்துட்டு போயிருப்பான். சில இடங்களில் சறுக்க மறுபடியும் இழுத்தான். அவனுடைய வாகனம் பனிக்காலத்தில் ஓடக்கூடிய கனரக வண்டி. அது இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதனுடைய கதகதப்பு என்னைய சூழ்ந்துச்சு. ஃப்ளாஸ்கிலேருந்து கொஞ்சம் காஃபி ஊற்றி கொடுத்தான். நான் அவனை மாடு கண்ணு அந்த தாயை பார்க்கறது போல பார்த்தேன். மறுபடியும் விரலை குறுக்க வச்சு பேச வேண்டாம்னு சொன்னான். வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்தில் என் உதடு அசையக்கூடியதாக இருந்தது. Thanks அப்படின்னே. அவங்க பேசவே இல்லை. என்னை எப்படி கண்டுபிடிச்சிங்க? அவர் சொன்னார், நான் வாகனத்தை ஓட்டிக்கிட்டு வந்தபோது கீழே கார்லேருந்து வெளிச்சம் தெரிஞ்சது. காரு தலைகீழாக தொங்குனதுனால வெளிச்சம் மேலே நோக்கி அடிச்சுது. எனக்கு விபத்துன்னு புரிஞ்சு போச்சு. ஆபத்தான பள்ளத்தில் இறங்கி வந்து என்னை எப்படி காப்பாற்றணும்னு தோணுச்சு. உடனே பதில் பேசலை. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு நான் என்னென்னைக்கும் மறக்க முடியாத பதிலை சொன்னார். இன்னைக்கு பலர் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது கொலம்பஸ்ன்னு நினைக்கிறாங்க. கொலம்பஸ் வர்றதுக்கு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே சைஃப் எரிக்சன்ற நார்வே நாட்டுக்காரன் அமெரிக்காவை கண்டுபிடிச்சதும் இல்லாமல் அங்கே போய் குடியேறவும் செஞ்சான். அப்படி குடியேறின ஆயிரம் வருடத்து சந்ததி சங்கிலியின் மீதி தான் நாங்கள். தொடர்ந்து நாங்கள் உயிர் தரிக்க காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது தான். அது கடமை. நடுக்கடலில் கப்பல்கள் ஒன்றுக்கொன்று உதவுவது போல அப்படித்தான் இங்கே உயிர் வாழ முடியும். ஒருத்தர் பள்ளத்தில் விழுந்து கிடக்க அதை பார்த்துக்கிட்டு நான் போக முடியாது. இது எங்களுடைய ஆதி பண்பு. ஆதியில் குடியேறியவர்கள் பயங்கரமாக பனி கொட்டுற இந்த பிரதேசத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? ஐரோப்பாவிலிருந்து ஆக குறைந்த தூரத்தில் நியூ பவுண்ட்லேண்ட் இருக்குது. மூவாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தூரம்தான். கடல் அடி கேபிள் இங்கேருந்து தான் அயர்லாந்துக்கு போடப்பட்டது தெரியுமா? ஆப்ரஹாம் லிங்கன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் சுடப்பட்டு இறந்தபோது அந்த செய்தி ஐரோப்பாவுக்கு போய் சேர பத்து நாள் எடுத்துச்சு. ஆனால் அடுத்த வருஷம் அறுபத்தி ஆறில் செய்திகள் பத்து செகண்டில் ஐரோப்பாவுக்கு போய் சேர்ந்தன. காரணம் கடல் அடி கேபிள் போட்டப்பட்டிருந்தது தான். என்னோட இடம் வந்துச்சு. நன்றி கூறி விடைபெற்றேன். அவருடைய முகம் இருட்டில் தெரியல. உங்கள் பேரையாவது சொல்லுங்க, நான் ஞாபகம் வச்சுக்கணும்.
என்னோட பேரை ஞாபகத்தில் வச்சு என்ன செய்ய போறீங்க? இந்த தீவினுடைய ஆதி பண்பை நினைவில் வச்சுக்கோங்க அப்படின்னார். பின்னாடி மறைஞ்சு போயிட்டார். அன்னைக்கு ராத்திரி எனக்கு நல்ல தூக்கம் கிடச்சிது. காலையில் ரம்யாவுக்கும் ரோஹனுக்கும் சேமமாக வந்து சேர்ந்ததை டெலிஃபோனில் சொன்னேன். விபத்து பற்றி மூச்சு விடலை. மிஸ்ஸஸ் ஜேசன் சிசேரியனுக்கு தயாராக இருந்தாங்க. பதினொன்று புள்ளி எட்டு பவுண்டு எடையுள்ள சிசுவை வெளியே எடுத்தேன், ஆண் குழந்தை. அன்னைக்கு சாயங்காலம் வழக்கம் போல் வாடை சுற்றி பார்த்தேன். மிஸ்ஸஸ் ஜேசனின் படுக்க வந்தபோது என்ன எரியாமல் நின்னேன். கையில் இருந்த குழந்தையை பார்த்து அவர் கண்கள் சிரித்தன. அடக்க முடியாத மகிழ்ச்சியில் காணப்பட்டார். உணர்ச்சி வேகத்தில் வாயை திறந்து என்னெல்லாமோ சொன்னார். முன்னுக்கு நின்ற ஆண் ஒரு விரலை உதட்டில் குறுக்காக வைத்து ஒன்றும் பேச வேண்டான்னு சொல்லி ஆறுதல் படுத்தினார். கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள். இந்த கதையை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் என்னால் எதுவுமே பேச முடியல. இப்படி ஒரு அருமையான ஆதி பண்பு இல்லாததுனால தானே பெண்களை எல்லாம் அப்படி கூறு போடுறாங்க நம்ம நாடுகளில். நினைக்கும் போதே மனசுக்கு ரொம்பவும் பதைபதைப்போடையும் கஷ்டத்தோடையும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பண்பு எல்லார்கிட்டையும் இருந்தால் குற்றமே இருக்காது இல்லையா நாட்டில். மீண்டும் உங்களை இன்னும் நாலு வாரம் கழித்து தான் சந்திக்க போகிறேன். கொஞ்சம் பிரேக் எடுக்க போகிறேன், ஹாலிடேஸ் போகிறேன். மறுபடியும் உங்களை அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் Kathayum Katturayumலேருந்து நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டிக்கிட்டு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.